Thangavelu மீதான ஊழல் மற்றும் முறைகேடு குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டதால் அவரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்ய பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதனுக்கு தமிழ்நாடு அரசின் உயர்கல்வித்துறை பரிந்துரை செய்த நிலையில இந்த பரிந்துரையை செயல்படுத்தாமல் துணைவேந்தர் ஜெகநாதன் காலம் தாழ்த்தி வந்த நிலையில பல்கலைக்கழக ஆசிரியர் மற்றும் பணியாளர் சங்கம் பதிவாளரை உடனடியாக பணியிடை நீக்கம் செய்யக்கோரி தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இந்த நிலையில உயர்கல்வித்துறை செயலாளரின் பரிந்துரையை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் பெரியார் பல்கலைக்கழக பதிவாளர் தங்கவேலு என்பவர் ஒரு வழக்கு தாக்கல் செய்தார்கள். இந்த வழக்கு நீதிபதி இளந்தையின் முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்புல ஆஜரான வழக்கறிஞர்கள் இந்த பல்கலைக்கழகம் என்பது தனி சட்டத்தின் கீழ் ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு என்று தொடர்ச்சியாக வாதங்களை மேற்கொண்டு வைத்தார்கள். அப்போது குறுக்கிட்ட நீதிபதி உயர்கல்வித்துறை செயலாளரின் பரிந்துரை குறித்து பல்கலைக்கழக நிர்வாகம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது என மனுதாரருக்கு கேள்வி எழுப்பினார்கள் நீதிபதிகள். அப்போது தற்போதைய பதிவாளர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் சந்திரகுமார் என்பவர் இது குறித்து பல்கலைக்கழக சிண்டிகேட் குழுதான் முடிவெடுக்க வேண்டும் என இந்த பரிந்துரை குழுவிற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருப்பதாக நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டது. மீண்டும் குறுக்கிட்ட நீதிபதி முந்தைய பதிவாளர் தங்கவேலை பணியிடம் நீக்கம் செய்யும் பரிந்துரை மீது முடிவெடுக்காமல் ஏன் மீண்டும் அரசுக்கு விளக்கம் கேட்டு கடிதம் அனுப்பினீர்கள் என மீண்டும் நீதிபதி கேள்வி எழுப்பினார்கள். அப்போது பல்கலைக்கழக ஊழியர்கள் சங்கம் சார்பாக ஆஜரான இந்த வழக்கில் ஆஜரான வழக்கறிஞர் இந்த பல்கலைக்கழக துணைவேந்தர் மற்றும் பதிவாளராக இருந்த தங்கவேல் மற்றும் அவரோட மற்றும் அவரோட கூட்டாக இணைந்து முறைகேட்டில் ஈடுபட்டு தொடர்பாக குற்ற வழக்கு உள்ளதையும் சுட்டிக்காட்டினார்கள். இந்த இந்த அனைத்து வாதங்களையும் கேட்ட நீதிபதி இளந்தரையன் இந்த வழக்கில் எந்த ஒரு இடைக்கால உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என மறுத்துவிட்டும் முன்னாள் பதிவாளர் தங்கவேலுக்கு எதிரான நடவடிக்கை எடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை எனவும் அவருக்கு எதிரான நடைபெற்ற விசாரணை அறிக்கையும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இந்த உத்தரவிட்டு வழக்கு விசாரணை மார்ச் பதினாலாம் தேதி அன்று தள்ளி வச்சிருக்காங்க.